வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு தேங்காய் சட்னி. எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள் நாலு அல்லது அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து உடச்சக்கடலை ஒரு கைப்பிடியளவு உடச்சக்கடலை நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. உடச்சக்கடலை தான் அது டேஸ்ட்டு, ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும் லைட்டாக. ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு அடுத்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இதில் வெல்லம் ரெண்டு மிளகு சைஸ் வெல்லம், ரெண்டு மிளகுனா எவ்வளோ குட்டியாக இருக்கும் அந்த சைஸ் வெல்லம் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ். கண்டிப்பாக இதை அரைச்சி பாருங்கள், அது போட்டு அரைச்சி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்தாச்சு. அது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். உங்களுக்கு இது கெட்டியாக வேணும்னா நீங்கள் கெட்டியாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் க அது ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் ஊற்றுங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா சீரகம் ஆட் பண்ணுங்கள், அரை ஸ்பூன் சீரகம். அது ஆட் பண்ணி நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை வாஷ் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கடைசியாக இந்த தாளிப்பு எடுத்து அந்த சட்னியில் கொட்டிடுங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் நம்ம சாப்பிடும் போது எப்படி இருக்கும், ஒரு லைட்டாக ஸ்வீட்னஸோடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய சட்னி ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கண்டிப்பாக பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ், சட்னி ரெசிபிஸ், அப்புறம் ஒன் பாட் ரெசிபிஸ் நிறையா இருக்குது. இதுக்கப்புறமா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.